இன்றைக்கி வந்து ஒரு முடிவு எடுத்தாச்சு, காலையில் சீக்கிரம் எழுந்தே ஆகணுன்ட்டு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துட்டேன். எழுந்து கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் பண்ணலான்ட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி மிஷினில் துணி போட்டுட்டா அது ஒரு பக்கம் ஓடிட்டே இருக்கும், நமக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்குன்றதுக்காக எழுந்தோடனே மிஷினில் துணி போட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரின் லிக்விட் தான் இப்போதைக்கு யூஸ் பண்ணுறேன். இது வந்து கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, அதனால். அப்புறம் எக்ஸசைஸுமே பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் பண்ணேன் பாருங்கள், டைமும் கூட உங்களுக்கு காமிக்கிறேன். பண்ணி முடிச்சுட்டு தண்ணி சுடையும் வச்சுட்டேன். இந்த ஒரு பழக்கம் எனக்கு இருக்குது, என்னன்ட்டுனா அரிசி ஊற வச்சு இப்போ கழுவுனல அந்த தண்ணியை அப்படியே நான் குக்கரில் ஊற்றிடுவேன். இதிலே பருப்பையும் கழுவிப்பேன். எங்கள் ஏரியாவில் தண்ணி பிரச்சனைலாம் இல்லை, தண்ணியெல்லாம் நல்லா தான் வரும். ஆனால் இந்த பழக்கம் என்னால் மாற்றிக்கவே முடியல, ஏன்னு தெரியல. இப்போ இதை பருப்பு கழுவிட்டு அந்த தண்ணியும் எடுத்து வச்சுப்பேன். அந்த தண்ணியில் தான் வெஜிடபிள்ஸ்லாம் கழுவுவேன், காய்கறியெல்லாம் கழுவிட்டு அந்த தண்ணியில் இந்த காய்கறி கழுவுன கட் பண்ண அந்த வேஸ்ட் இருக்குல்ல அதெல்லாம் போட்டு ஊற போட்டு சாதம் வடித்த தண்ணியும் அது கூட மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுருவேன். சாயந்தரம் எடுத்து செடிக்கு ஊற்றிடுவேன். இது என்ன பழக்கம்னு எனக்கே தெரியல, ஆனால் மாற்ற முடியல. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை செய்யணும். ரொம்ப நாள் ஆச்சு முருங்கைக்கீரை செஞ்சு, ரொம்ப மாதம் ஆச்சு. இன்றைக்கி செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு பறிச்சுட்டு வர சொல்லியிருந்தேன். ஆனால் நிறையா பூச்சி பூச்சி போக ஒன்று தான் மிச்சம் மீந்தது, அதை மட்டும் எடுத்துட்டு முருங்கைக்கீரை சாம்பார் தான் இன்றைக்கி வைக்கிறதுக்காக பருப்பு வேக வச்சுட்டேன். அப்புறம் ஒரு வாணலில் கடுகு தாளித்து பூண்டு போடணும். நார்மல் சாம்பாருக்கு பூண்டு போட மாட்டோம், இந்த சாம்பாருக்கு வந்து பூண்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். பருப்பு வந்து யூஸ்வலாக நம்ம எப்பயும் போல் பெருங்காயம் போட்டு மஞ்சப்பொடி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம்.
வெரி குட், கரெக்டாக சொன்னேன்.
இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த பருப்பில் இதை வந்து கொட்டிடலாம். கொட்டிட்டு தேவையான அளவுக்கு நிறையா தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் சாம்பார் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு சில பேர் வந்து தண்ணி சாறு அப்படின்னே சொல்லுவாங்க.
நான் சொல்லாதன்னு சொல்லிட்டு வண்டியில வச்சிருந்தேன்.
எங்கள் சைடில் தண்ணி சாறுன்னு சொல்லுவோம், அப்புறம் முருங்கைக்கீரை சாம்பார்னு சொல்லுவோம்.
தலைவர்
இதில் வந்து நம்ம ஆல் பர்பஸ் குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே மஞ்சள் பொடி போட்டதுனால இப்போ மஞ்சள் பொடி போட வேண்டாம், பெருங்காயமும் போட வேண்டாம். இதை நல்லா கலந்து விட்டு இது நல்லா கொதிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சிடலாம். இது கொதிக்கிற கேப்பில் கார முட்டை செஞ்சிடலாம்.
போங்கடி பைத்தியக்கார.
இதுக்கு வந்து கார முட்டை நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வதக்கின அதே வாணலில் வந்து எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கார மிளகா பொடி போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லுவோம், அது மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் சால்ட்டும் போட்டு இதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். முட்டையை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியும் போடலாம், முழு முட்டையை கீனியும் போடலாம். இன்றைக்கி வந்து நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போடுறேன். அப்படி கட் பண்ணி படு போடும்போது எல்லா பக்கமும் அந்த காரம் ஸ்ப்ரெட் ஆகும். தோசைக்கல்ல வறுக்கிறதுக்கு லேட் ஆகும். இப்படி போட்டால் நமக்கு டைம் சேவ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் சாம்பார் கொதிச்சிரும்.
ஏன்டி கிண்டல் பண்ற?
இந்த பக்கம் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி வந்து ஒரு எலுமிச்சைப்பழம் அளவு நான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா இந்த சாம்பார் கொஞ்சம் புளிப்பாகவே இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் அதுவுமே நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கீரையை அலசி போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ கீரை வேணுமோ அவ்வளோ கீரை போட்டுக்கலாம். எவ்வளோ கீரை போட்டாலும் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான், நம்ம தண்ணி சாம்பார் ரெடி. இது வந்து சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரை பிடிக்கலன்னு சொல்கிறவங்களும் இதை பிடிச்சி சாப்பிடுவாங்க.
மாத்து டேப்லெட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லு.
அப்புறம் இந்த பக்கம் தோசையுமே ஊற்றி பசங்களுக்கு கொடுத்துடலான்னு இட்லி ஊற்றுறதுக்கான டைம்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம தோசை தான். பசங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
பெரிய பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி ஈவினிங் ஒரு டென்டல் அப்பாயின்மெண்ட் இருக்குது. அதனால் அவளுக்கு சைட் டிஷ்ஷு ஸ்நாக்ஸ் எதுவுமே கொடுக்கல. சின்னவளுக்கு மட்டும் முட்டை வைக்கிறேன். அவளுக்கு பல்லு இன்னும் லைட்டாக வலிக்குது அப்படின்னு சொல்கிறா, எதுவுமே சாப்பிட முடியல மென்று அப்படின்னு சொல்கிறா. அதனால் சின்னவளுக்கு மட்டும் தோல் சீவி ஆப்பிள் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அது கடித்து சாப் ஏ அதை கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்குன்றதுனால பெரியவ எதுவுமே வேணான்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் எனக்கான லஞ்ச் பாக்ஸுமே நான் எடுத்து வச்சுட்டேன். லஞ்ச் பாக்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு கப்பில் சாதம், ஒரு கப்பில் சாம்பார், அப்புறம் முட்டை எடுத்துகிட்டு போயிருந்தேன். மேலே வந்து நம்ம கிரேப்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன். எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க சாப்பிட்டு. ஆர்டர் நிறையா வந்திருக்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸு நிறையா ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. இவ்வளோ சப்போர்ட் உங்ககிட்ட இருந்து வரும் நான் எதிர்பார்க்கல. ரொம்பவே சந்தோஷம். வெனஸ்டே நம்ம டிஸ்பேச் ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு நானும் சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.